ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் தொடங்கி அடுத்து சில பதிவுகள் வரைக்கும் நம்ம கந்தர் சஷ்டி கவசத்தை தொடர்ந்து சிந்திக்கலாம். பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆறு சஷ்டி கவசங்கள் உள்ளன. முருகனுடைய ஆறு படை வீட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒன்றொன்றாக ஆறு கவசங்கள் உள்ளன. தினந்தோறும் நம்ம வீட்டில் கேட்கறது இரண்டாவது படைவீடான திருச்செந்தூருக்குரிய சஷ்டி கவசம் மிக மிக புகழ்பெற்றது. நாமும் இந்த புத்தகத்தில் அதை கொடுத்துருக்குறோம். பாடல் எண் முப்பத்தி எட்டு. கவசம்னா என்ன? கவசம்னா பாதுகாப்பு உறை, பாதுகாப்பு. போர் வீரர்கள் அவர்கள் அணிவது கவசம். அது இரும்பாலானது. அந்த கவசம் இருக்கிற வரைக்கும் போர் வீரர்களுக்கு பாதுகாப்பு எல்லோருக்கும் தெரியும். ஆகவேதான் கர்ணன் கவசத்தோட பிறந்தவன். அந்த கவசம் இருக்கிற வரைக்கும் கர்ணன் வெல்ல முடியாது. ஸோ இந்திரன் என்ன பண்ணா? அந்த கவசத்தை தானமாக பெற்றுக்கொண்டான். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, கவசம் அவ்வளவு முக்கியமானது. இந்த சஷ்டி கவசம் அதைவிட ஒருபடி உயர்ந்தது, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த சஷ்டி கவசத்தை நாம் தினந்தோறும் சொல்ல சொல்ல துதிக்க துதிக்க முருகன் நமக்கு எப்படி அருள் செய்வார் அப்படின்னா, இது அவ்வளவு மிக உயர்ந்த மந்திரம். நம்மை நோயிலிருந்து காப்பாற்றுவார், தீயவர்களிலிருந்து காப்பாற்றுவார், வஞ்சனையிலிருந்து காப்பாற்றுவார், பேய் பிசாசு பூதம் போன்றவர்களிருந்து காப்பாற்றுவார். எல்லா நேரங்களிலும், பகல் இரவு சாயங்காலம் விடியற்காலை, அதுபோல எல்லா நேரங்களிலும் காப்பாற்றுவார். ஆக எல்லா விதத்திலும் இந்த மந்திரம் முருகன் அருளால் நம்மை முழுமையாக காப்பாற்றும் என்பதில் சந்தேகமில்லை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த கந்தர் சஷ்டி கவசம். இந்த கந்தர் ச திருச்செந்தூருடைய கந்தர் சஷ்டி கவசத்தின் முழு விளக்கத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆறாவது படைவீடான பழமுதிர்ச்சோலை கவசத்துல ஒரு மூன்று வரிகள், முக்கியமான வரிகள் வருகின்றன. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம், முக்கியமானது. நான் படிக்கிறேன். திருமால் அயன் சிவன் சேர்ந்து மூவரும் கௌரி லக்ஷ்மி கலைமகளுடனே அருவோர் அம்சமாய் அரக்கரை வெல்ல ஆறு முகத்துடன் அவதரித்தோனே. அதாவது திருமால், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகள், அவருடைய சக்தியர்களாகிய தேவர்களாகிய முப்பெரும் தேவியர் கலைமகள், அலைமகள், மலைமகள், இந்த ஆறு பேரும் ஒன்றாக சேர்ந்து ஓர் உருவாய் ஆறு முகம் கொண்ட முருகனாக அவதரித்து உருப்பெற்று சூர சூரசம்ஹாரம் செய்தனர். அப்படின்னா இந்த முருகனை நம்ம வணங்கும் பொழுது முருகனை மட்டும் வணங்கவில்லை, மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் சேர்த்தே வணங்குகின்றோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் முருகன் யார். அவர் பரபிரம்மம், எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியவர், தன்னுள் கொண்டுள்ளவர்.
அப்பனா அவருக்கு மேல வேற யார் நம்ம வணங்க வேணும்? அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அடுத்தபடியா இந்த கந்தர் சஷ்டி கவசம் பெரும்பாலும் எளிமையான வார்த்தைகளால் ஆனது, எல்லோருக்கும் நல்லாவே புரியும். இருந்தாலும் சில இடங்கள்ல சில சூட்சமங்கள் இருக்கு, அதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஆகவே தான் நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த சஷ்டி கவசனுடைய விளக்கத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பதிவில் நம்ம அதனோட காப்பு செயல் பா தெரிஞ்சுக்கலாம். என்ன காப்பு செயல்? துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை. நிமலர் மலமற்றவர், மலம் இல்லாதவர், தூய்மையானவர் சிவபரம்பொருள். அவர் அருளிய நிமலர் அருள் கந்தர். சிவபெருமான் தன்னுடைய நெற்றி பொறியிலிருந்து கந்தனை உருவாக்கினார், கந்தன் உருப்பெற்றார். ஆகவேதான் சிவனும் கந்தனும் ஒன்றே. தூய்மையானவர், மலம் இல்லாதவர் சிவபரம்பொருள் அருள் அருளால் நமக்கு கிடைக்கப்பெற்ற கந்தர் அவருடைய சஷ்டி கவசத்தை துதிப்போர்க்கு, அதை அந்த மந்திரத்தை கொண்டு முருகனை தினந்தோறும் துதிப்பவர்களுக்கு வல்வினை போம். முதல்ல போறது வல்வினை. வல்வினைனா கொடிய வினை, தீய வினை, நம்மை விட்டு விலகாத வினை, எப்பொழுதும் நம்மை ஒட்டி கொண்டே இருக்கின்ற வினை. போம் போகா துயரம் போம் சொன்னமே, அந்த மாதிரி இந்த வினை நம்மை நம்மை நம் கூடவே இருக்கும், நம்மை விட்டு போகாது. இந்த வினையை தீர்ப்பதற்கு தான் நம்ம இந்த பிறவி சுழற்சியில மாட்டி பிறந்து பிறந்து வந்துட்டு இருக்கோம். அந்த வினை போம், வல் வினை போம், துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம். அந்த வல்வினையின் காரணமாக நாம் பிறக்கின்றோம். பிறந்தால் துன்பம் அடைவோம். ஆகவே இந்த பிறவி துன்பம் போக வேண்டும். அந்த பிறவி துன்பமும் போகும். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம். அதுக்கு மேல நெஞ்சில் பதிப்போர்க்கு இந்த மந்திரத்தை, கந்தர் சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நெஞ்சில் முழுமையாக பதித்து ஒரு மனதாக வணங்குபவர்களுக்கு, துதிப்போர்க்கும் நெஞ்சில் பதிப்போர்க்கும் செல்வம் பலித்து கதித்து ஓங்கும். முதல்ல செல்வம் கிடைக்கும், செல்வம் பலித்து, செல்வம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். அப்படி போயிட்டாலும் நமக்கு சரியா இருக்காது, நமக்கு பைசாவும் வேணும் இல்லை இந்த காலத்துல. செல்வம் பலித்து அது கதித்து ஓங்கும், மேன்மேலும் வளரும். அப்படி செல்வம் மேன்மேலும் வளரும் போது தான் நம் போன்ற மக்கள் மற்றவர்களுக்கும் அதை அதை கொண்டு உதவி செய்யலாம்.
செல்வம் நமக்கு வர்றது நமக்கு மட்டும் இல்லை, எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களுக்கும் உதவ வேண்டும். மிக அழகாக இது கந்தர் அலங்காரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது கந்தர் அலங்கார பாடல் பார்க்கும்போது பார்க்கலாம். ஆக செல்வம் பலித்து கதித்தோங்கும். அதற்கு மேல நிஷ்டையும் கைகூடும். நிஷ்டை நம்ம இறைவனை வணங்குகின்ற தபசு, யோகம், இதுதான் நிஷ்டை. இந்த நிஷ்டை கைகூடும் சொல்ல வரங்க. நிஷ்டையும் கைகூடும் அப்படின்னா நிஷ்டையா கூட வேற விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு மிக முக்கிய விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். ஆக கந்தர் சஷ்டி கவசத்தை துதிப்பவர்களுக்கும் நெஞ்சில் பதித்து ஒருமுகமாக முருகனை வணங்குபவர்களுக்கு நான்கு விஷயங்கள் கைகூடும். ஒன்று வல்வினை போம், துன்பம் போம், செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டை, அறம், பொருள், இன்பம், வீடு, இதுவும் நமக்கு கைகூடும். இந்த எல்லா விஷயமும் நமக்கு கிடைக்கும். ஆகவே நெஞ்சே, மனமே, நீ என்ன செய்யணும்? அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி. அமரர்கள், தேவர்கள், தேவேந்திரன் உட்பட எல்லா தேவர்களும் அதில் அடக்கம். அவர்களுக்கு குறிப்பாக இறப்பே கிடையாது. அந்த தேவர்களுக்கு சூரபத்மனால் பெரும் துன்பம். அந்த துன்பத்தை தீர்த்தவர் எப்படி? சூரனுடன் போர் செய்து அவனை வதைத்து தீர்த்தவர். அமரர் இடர் தீர, அமரர்களுடைய துன்பம் தீர அமரம் புரிந்தவர், போர் புரிந்தவர், போர் புரிந்து அவருடைய துன்பத்தை தீர்த்தவர். அமரர் இடர் தீர அமரம் புரிந்த யார் அவர்? குமரன், குமரக்கடவுள், கந்தக்கடவுள். குமரன்னாலே இளையவன். அதாவது ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வளர வளர வளரதான் அந்த குழந்தைக்கு இந்த தீய குணங்கள்லாம் தீய குணங்கள்லாம் கூட வந்து சேர்ந்து போயிடும். குழந்தையா இருக்கும் பொழுது, இளையவனாக இருக்கும் பொழுது எந்த தீய குணங்களும் வராது. ஆகவே குமரன்னா நல்ல குணத்தை மட்டுமே உடையவன். ஆகவே முருகன் குமரனாக தேவர்களுக்கு நல்லதையே செய்தார். அதை குறிப்பிட்டிருக்காரு இங்க. அதுதான் குமரன் அடி. அந்த குமரனுடைய திருவடி, அந்த திருவடியை பற்றி கொள் நெஞ்சே. அந்த திருவடியை, குமரனுடைய திருவடியை மனதில் வைத்து அவரை யோகம் செய், வணங்கு. எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களினுடைய துன்பத்தை போக்கி அருள் செய்தாரோ அதேபோல் நமக்கும் அருள் செய்வார். இந்த சஷ்டி கவசத்தை நாம் சொல்லும் பொழுது நான்கு முக்கிய நன்மைகள் பார்த்தோம். வல்வினை போம், துன்பம் போம், செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டை கைகூடும். ஆக இந்த சஷ்டி கவசத்துக்கு அவ்வளவு பெருமை. இதை தொடர்ச்சியாக இதனுடைய தொடர்ச்சியாக சஷ்டி கவசத்தினுடைய விளக்கத்தை வருகின்ற பகுதிகளில் நாம் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ.